ஆனால் இஸ்ரேலினுடைய காட்டுமிராண்டித்தனம் இந்த நூற்றாண்டுல எல்லா மத தலைவர்கள், நாட்டு தலைவருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை என்ன தெரியுமா? இந்த மாதிரி ஒரு கொடுங்கோலன் வேற யாரும் இல்லை. ஐநாவுக்கும் மரியாதை கிடையாது, உறுப்பு நாடுகளுக்கும் மரியாதை கிடையாது, அண்டை நாட்டுக்கும் மரியாதை கிடையாது, உலகத்துல எவன் என்ன சொன்னாலும் யாருக்கும் மரியாதை கிடையாது என்ற அடிப்படையிலே மனித மிருகமாக மாறிட்டான். இது போன்ற ஒரு மிருகவாதி எவனும் இல்லை. அந்தந்த நாட்டுக்கு போர் நடக்கும், அவ அவ்வப்போது போர் நடந்து கொஞ்ச நாள் நின்றும். இந்த ஈராக்கில் அடிச்சான், ஈராக் படுத்துருச்சு, குடிச்சான், அதுக்கப்புறம் கொஞ்சம் நிம்மதியா வாழ்றாங்க இல்லையா? அநியாயம் செஞ்சா அது வேற விஷயம். ஆனால் தொடர்ந்து ஒரு நாட்டையே துவம்சம் செய்து தொடர்ச்சி எடுக்கணும்னு சொல்லி அந்த குழந்தைகளை பட்டினி சாவுக்குள் செய்கிறானே, உண்மையிலேயே சோதனையிலேயே பெரிய சோதனை பட்டினி சாவு தான். அப்பேற்பட்ட ஒரு கேவலமான ஒரு போரை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இன்னைக்கு காலையில ஒரு அறிவிப்பு ஐநா வெளியிடுகிறது.